வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். செய்திகளை தொடர்ந்து பார்வையிடலாம். பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது. கடந்த 17ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட பாதீட்டின் மீதான இரண்டாம் வாசிப்பு தொடர்பான விவாதம் கடந்த 18ஆம் திகதி ஆரம்பமானது. அதன்படி இந்த விவாதத்தின் இறுதி நாளான இன்று நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுநாள் ஆரம்பமாக உள்ளது. வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மற்றும் கிழக்குக்கு நிதி ஒதுக்கீடு என்ற பெயரில் பிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதனை உங்களுக்கு சொல்கின்றேன். எமது சகோதரர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குங்கள். நாங்கள் பில்லியன் டிரில்லியன் கணக்கான நிதியை கொண்டு வருகின்றோம், பிச்சை போடுகின்றோம். தலதா மாளிகைக்குள் குண்டு வைத்த ரோஹண விஜயவீர பயங்கரவாதி அல்ல, ஆனால் எமது பிரபாகரனை பயங்கரவாதி என்பீர்கள், ஏனெனில் நாங்கள் தமிழர்கள் என யாழ் மாவட்ட சுயேட்சை உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடுமையாக சாடினார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் 6ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கணேமுல்லா சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இரு சந்தேக நபர்களை கொழும்பு குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்ததுக்கும் அதற்கு உதவி செய்த குற்றச்சாட்டில் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்கம பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பிங்புர தேவகி சமித தீவங்க மற்றும் அதே முகவரியை சேர்ந்த 48 வயதான சேமபுத்ரா தேவகி சமதி ஆவார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்துக்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா சோபதி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக தெரிவித்து இதுவரையில் 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவி வரும் வறண்ட வானிலை தொடருமாக இருந்தால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்ட பொருளியலாளர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் மின்சார கட்டணங்கள் 20% குறைக்கப்பட உள்ளதாகவும் எனினும் வறண்ட வானிலை தொடர்ந்தால் அதனை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறினார்.
நாடு முழுவதும் நிலவும் வெப்பமான காலநிலையால் பல பகுதிகளில் மக்கள் தற்போது குடிநீர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். அதற்கமைய 2278 குடும்பங்களை சேர்ந்த 7000க்கும் மேற்பட்டோர் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ரத்னபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலே மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நிலையம் தெரிவித்துள்ளது. நெல் கொள்வனவு செய்வதற்காக அரிசி ஆலை உரிமையாளருக்கு வழங்கப்படும் கடன் வசதிகள் கீழ் வழங்கப்படும் நெல்லின் அளவை கண்காணிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சில நெல் ஆலை உரிமையாளர்கள் நெல் வாங்குவதற்காக பெற்ற கடன்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதால் இது குறித்து ஆராயுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரிய அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் நெல் வாங்குவதற்காக 15 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக வங்கி கடன்களை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரை பிரச்சினையை தாம் 6 மாத காலத்துக்குள் தீர்த்து வைப்போம் என சிவசேனை அமைப்பினர் உறுதியளித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவ்வாறு தெரிவித்தனர். மேலும் தெரிவிக்கையில், மக்களின் காணி மக்களுக்கு என்பதில் நாமும் உறுதியாக இருக்கின்றோம். இது தொடர்பில் தையிட்டி விகாரை அமைய பெற்றுள்ள காணி உரிமையாளர்களுடன் நாம் பேச உள்ளோம்.
இல்லை இல்லை, அது நீங்கள் தீர்மானிக்கிற, நீங்க இல்லையே மக்களோட.
இதே இடத்துல
ஓமையா இந்த இடத்துல வந்து சொன்னது அதே ஆக்கள்கிட்ட கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் ஐயா. எங்களுக்கு தீர்வு கட்டாயம் நாங்கள் 6 மாதத்துக்குள்ள அவங்க என்ன தேவையோ அதைத்தான் பூர்த்தி செய்வோம். ஒன்று உடைக்கப்படலாம், இல்லை அது உடைக்கப்படாமல் இல்லை எல்லாம் அவங்கள்ட்ட என்ன தீர்வு?
இல்ல, இதுக்கு யார் பொறுப்பு நிக்கிற?
இல்லை, சிவசேனா அமைப்பு தான்.
6 மாசத்துல நீங்க அந்த
ஓ முடிப்போம். உங்களோட அரசியல் தலைவரில் நான் முடிச்சு விட்றோம். இப்போ நான் ஐயா நான் எல்லா இடத்துலையும் கதைச்சிட்டேன், சரியா?
6 மாசத்துல
பௌத்த ஆக்கள்கிட்ட கதைச்சிட்டோம். இது எங்களுக்கு தீர்க்கலாம், இது ஒரு சவால்,
இப்ப நீங்க சொல்றீங்க அரசியல் தலைவர் இல்லாம இதை தீர்க்கலாம்.
தீர்க்கலாம்னு சொல்றேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓ அதைத்தான் சொல்றேன் ஐயா.
அதைத்தான் நாங்க அதைத்தான் சொல்ல வரோம்.
சிவசேனை அமைப்பு 6 மாதத்தில் தையிட்டி விகாரை விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா?
ஓ கொடுக்கும்.
இன்றையிலிருந்து 6 மாசம் கணக்கெடுத்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அரசியல் தலைவருக்கு குழப்ப வேண்டாம் அவங்கள்ட்ட, நாங்கள் அதை செய்வோம், சரிதானே? இது நாங்கள் பௌத்தத்துக்கும் ஹிந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். இது அடுத்த கிழமையே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்.
நீங்க முன்வைக்கிற தீர்வு என்ன?
இல்லை, எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் அந்த செம்பாட்டை சோழி ஆக்கணும். எங்களுக்கு தையிட்டி விகாரைக்கு உடனடியாக தீர்வு.
மக்களுடைய கோரிக்கை வந்து விகாரம் இடிக்கப்பட
இல்லை இல்லை, அது மக்களோட சேர்ந்து தான் நாங்கள் தீர்வெடுப்போம், நாங்கள் தனியாக இல்லை.
மக்கள் வந்து இங்க வந்து ஊடக அமையத்துல வந்து சொல்லிட்டாங்க
நீங்க பிரச்சனைக்கு தீர்வை முன்வைக்கலையா?
இல்லை இல்லை.
விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று.
ஓ
போராட்ட களத்துல வச்சு காணி உரிமையாளர்கள் சொல்லிட்டாங்க.
ஐயா ஐயா, முடிவை இல்லை இல்லை, இப்போ முடிவை இப்போ ஒன்று இருக்குத்தானே.
நீங்க இதுக்கு பிறகு மக்களோட போய்
இன்றைக்கு எத்தனை நாங்கள் தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில் என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடாது இருக்கு. அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடைசி நேரத்தில் புலிகள் சமாதானத்தை விரும்பினவங்க. இன்றைக்கு எங்களுக்கு சமாதானம் தான் தேவை, எங்களுக்கு சண்டை தேவையில்லை. எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு தையிட்டு பிரச்சனையை தீர்க்கலாம் 6 மாசத்துக்குள்ள.
ஐயா இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை. எங்களுக்கு தையிட்டி பிரச்சனை முக்கால்வாசி முடிய வேணும். இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதை விட வேறு ஒரு சூழ்நிலை இருக்க மாட்டா நாங்கள் கையை விடுறோம். இப்போ உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைண்டா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்கு தலையிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு ஒன்று நாங்கள் இதால் கட்டாயம் மக்களோட சேருவோம். இந்த பிரச்சனை அவை அடிக்கல் நாட்டதுக்கு இவை அவலத்தினாலும் ஏலாதன்றது இல்லை. இப்போ எங்களுக்கு ஏழும் ஆனபடியாக இதை நாங்கள் இதாண்டுவோம். நாங்கள் பாருங்க, திருக்கேஸ்வரத்தில் வளை உடைக்க என்ன செய்தோம்?
நாங்கள் இராணுவ முகாமை அகற்றுவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களால் செய்ய முடியுமா? நிச்சயமாக இல்லை. MP Srinath கூறுகின்றார். தேசிய அரசாங்கங்கள் மாறுபடும் என்பது உண்மை. தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கும் அரசாங்கம் கூட எதிர்காலத்தில் மாறலாம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியானது எப்பொழுதும் தமிழ் மக்களுடன் தொடர்ந்து பயணிக்கும் என்பதில் எந்தவிதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. நிச்சயமாக அடுத்த முறை மாறும். அதே போல் தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்கள் தொடர்பில் எந்த நல்ல அபிப்பிராயங்களும் இல்லை என்பது உண்மை. சாட்டுப்போக்குக்கு மாத்திரமே செய்ய முடியும். தேசிய மக்கள் சக்தியின் தலைமை பீடத்தின் கதைகளை கேட்டே அவர்கள் செயற்பட வேண்டும் என்ற ஓர் நிலைப்பாடு உள்ளது. ஆனால் தமிழ் மக்களின் குரலாக தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது போராட்டங்கள் மூலமும் பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க எம்மால் முடியும். சட்டவிரோத மணல் அகழ்வை தடை செய்துள்ளோம். ஆனால் கடந்த காலங்களில் இருந்த அமைச்சர்களே பெரும்பாலான ஊழல்களை செய்திருந்தார்கள். தற்போது மக்கள் அவர்களுக்கு கடந்த தேர்தல் காலங்களில் நல்ல பாடத்தை புகட்டியுள்ளனர் எனவும் கருத்து தெரிவித்தார்.
ராணுவ முகாம் அகற்றுங்கன்னு நாங்கள் குரல் கொடுப்போம். என்பிபி இருக்கிறவங்க குரல் கொடுப்பாரா? இப்ப இந்த முறையில் இருக்கிறாங்க என்பிபி கட்சி பிரதிநிதிகள், அவங்க கதைக்கவே இல்லை. மயிலவட்டான் கேம்பில் சனத்திர காணி புடிபற்றி கண்டு எங்களால் குரல் கொடுத்து எங்களால் பிரச்சனைப்பட்டு எங்களால் செய்யலாம். என்பிபி கட்சிக்கு செய்யலுமா? அல்ல அந்த பிரதிநிதிக்கு செய்யலுமா? செய்யலை. ஏன்னா அவங்க அங்க தலைமை என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யலாம். இப்போ தமிழ் மக்களோட பிரச்சனை வந்து நாளைக்கு வரக்குள்ள தமிழ் மக்கள் சார்பாக அவங்க சொல்லலாமாக என்ன ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை தருவாங்க. ஊழல் இல்லாத ஆட்சியை அவங்க மத்திய அரசாங்கத்தில் அவங்க தரட்டும், அந்த விஷயத்துல நாமே செய்வோம். ஆனா பிரதேச சபை ஒன்று வரக்குள்ள அதுல ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையை தமிழரசு கட்சிக்கு தரணும். தமிழரசு கட்சி ஊழல் இருக்காது, மக்களோட பிரச்சனையை முன்னகர்த்தி அதுல சேவை செய்யணும். நீங்க உரிமையோட கேட்கலாம் தமிழரசு கட்சியில. நீங்க தமிழரசு கட்சியில இப்ப என்னட்ட வந்து கேட்கலாம், அப்படியே பிரதிநிதி வந்து அங்க வந்து கேட்கலாம். அவங்க அங்க வந்து கேம்ப் எழுப்புங்க, அவங்க சொல்லுவாங்க அங்க என்ன அரசாங்க கட்சியில் இருக்கிற அமைச்சர் சொல்றாரு அப்படி செய்யலாது, நான் என்ன செய்யறேன்? பார்லிமன்றத்துல கூட சில விடயங்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக குரல்.
வடமராட்சி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா பொதிகளை கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. கிளிநொச்சி தர்மபுரம் 7ஆம் வட்டாரத்தை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று அதிகாலை வடமராட்சி பகுதியில் இருந்த கூலர் ரக வாகனத்தில் பெருமளவு கேரள கஞ்சா கடத்தப்படுவதாக ராணுவ புலனாய்வு பிரிவினர் கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வாகனம் கிளிநொச்சி ஏனையின் வீதி பரந்தன் உண்மையாள்புரம் பகுதியில் இடைமறிக்கப்பட்ட கூலர் வாகனத்தை சோதனையிட்ட போது 150க்கும் மேற்பட்ட கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டது. 2 சந்தேக நபர்களும் கஞ்சா பொதியை ஏற்றி வந்த கூலர் வாகனமும் கைது செய்யப்பட்டுள்ளது.
தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தர்மபுரம் பகுதியில் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த கயஸ் வாகனமும் பரந்தன் பகுதியிலிருந்து விசுவமடு நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்த நிலையில் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 70.88 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 74.78 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.99 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. போர் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது உக்ரைனில் சமாதான ஒப்பந்தங்கள் பாதுகாப்பு உத்தரவாதங்களுடன் கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் அது உக்ரைனை சரணடைய வைக்கும் செயற்பாடாக இருக்கக்கூடாது என இமானுவேல் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் இரு நாட்டு ஜனாதிபதிகளும் தங்கள் சந்திப்பை தொடர்ந்து ஒரு கூட்டு செய்தியாளர் சந்திப்பை நடத்திய போது அதனை குறிப்பிட்டார். அதே நேரம் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான செலவு மற்றும் சுமையை அமெரிக்கா மட்டுமல்லாது ஐரோப்பிய நாடுகளும் ஏற்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதன்போது தெரிவித்துள்ளார். உளவு இயந்திர விபத்தில் நெடுந்தீவை சேர்ந்த நவரத்னம் ஐங்கரன் என்ற இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவு பகுதியில் நேற்றிரவு உளவு இயந்திரத்தில் பயணித்த போது பிரதேச வைத்தியசாலையில் அண்டியுள்ள மதவடியில் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் படுகாயமடைந்த நபர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள குழுக்கள் மோதிக்கொள்ளும் போது எதிர்க்கட்சிகள் அச்சமடைந்துள்ளன, பாதுகாப்பு கோருகின்றார்கள். பாதாள குழுக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புண்டு என்பதை எதிர்க்கட்சி உறுதிப்படுத்துகின்றன. பாதாள குழுக்கள் இல்லாதொழிப்பதே தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 6ஆம் நாள் விவாதத்தின் போது உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பல்வேறு பொதுக்கூட்டங்களின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பொதுவில் தோன்றுவது அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்கள நாளிதழ் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அச்செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போதும் நடைபெற்று வரும் பாதாள உலக நடவடிக்கைகள் உட்பட சில நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் அந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னு வேறு ஏதேனும் செல்வாக்கு உள்ளதா என்ற சந்தேகம் பாதுகாப்பு படையினருக்கு இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் விளைவாக தொடர்புடைய பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பதை புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து விசாரித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சமீப நாட்களாக மக்களிடம் நெருக்கமாக இருப்பதையும் கூட்டங்களை நடத்துவதையும் அவர்களுடன் சுமூகமாக பேசுவதையும் காண முடிகிறது. இந்த நடைமுறை ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு பொருத்தமானது அல்ல என்ற கருத்தையும் சில விமர்சகர்கள் வெளிப்படுத்துகின்றனர். தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதியும் அரசாங்கமும் கூறியுள்ளனர். ஆனால் இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்து உத்தரவாதம் அளிக்க அவரது பாதுகாப்புக்கு கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பல தரப்பினர் கருதுகின்றனர். இதன் காரணமாக பொதுமக்களுக்கு அருகாமையில் இருப்பதையும் குறைக்குமாறு பாதுகாப்பு படையினர் ஜனாதிபதிக்கு அறிவுறுத்தியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஆராயவில்லை என நிதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா தெரிவித்துள்ளார். மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே நிதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாதுகாப்பு அமைச்சராக உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மரண தண்டனை விதிக்கப்படுபவர்களுக்கு அத்தண்டனையை நிறைவேற்றுவது ஒரு வழிமுறை இல்லை என்பதை தெளிவாக்கியுள்ளார். நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலையின் பின்னர் இது குறித்து ஆராயவில்லை. தற்போதைய பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு நாங்கள் உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். இது குறித்து மூலோபாயம் ஒன்றை வகுப்பதற்காக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன என தெரிவித்தார். ICC champion கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் முதல் சுற்றிலிருந்து பாகிஸ்தான் அணியும் பங்களாதேஷ் அணியும் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நேற்று பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் நியூசிலாந்து அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பின்னர் இந்த இரு அணிகளும் முதல் சுற்றிலிருந்து வெளியேறியுள்ளது. நேற்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்தி ஆடிய பங்களாதேஷ் அணியினர் நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 236 ஓட்டங்களை குவித்திருந்தனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.